வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுற பேனலோட நேம் வந்து பிராண்ட் நோவாசிஸ் பைஃபேசியல் 550 வாட்ஸ். இதனோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 25 இயர்ஸ் வாரண்டி வரும். இதனோட எஃபிஷியன்சி வந்து இருக்கிறதுல இதில் தான் அதிகமான எஃபிஷியன்சி இருக்குது. உங்களுக்கு வந்து எவ்வளோ கிலோவாட் போகிறீங்களோ அதுலேருந்து ஒரு 3 கிலோவாட் பேனல் போடுறீங்க அப்படின்னா 3 கிலோவாட்டுக்கான எஃபிஷியன்சி வந்து அப்படியே இருக்கும். இதுதான் அதில் இருக்கிற மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்னு பார்க்கலாம் நம்ம. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து நம்ம இப்போது ஒரு பேனலோட வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 550 வாட்ஸ். நம்ம இதில் உங்களுக்கு வந்து 3 கிலோவாட் சொல்லியிருந்தோம். 3 கிலோவாட்னு பட்சத்தில் நமக்கு இதில் 6 பேனல் வரும். 6 பேனல் பட்சத்தில் ஒரு 6 பேனல் வந்து 550 வாட்ஸ்ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 3.3 கிலோவாட் வந்து பேனல் வந்து இருக்கும். இதில் வந்து எஃபிஷியன்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு பெர் டேக்கு வந்து இவங்களுக்கு வந்து 17லேருந்து 18 யூனிட் வந்து இப்போ வரைக்கும் ஜென்ரேஷன் ஆகிட்டு இருக்கு. இப்போ இவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிற கேபிள் பார்த்தீங்கன்னா பாலிகேப் வந்து பயன்படுத்தியிருக்கோம். அது போக வந்து ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரியான ஸ்ட்ரக்சர் நம்மளே ரெடி பண்ணி நம்ம போடுற. மற்றவங்களாம் வந்து ரெடிமேட் லோ குவாலிட்டி ரேஞ்சில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நல்லா ஜிஐ மெட்டீரியல்லாம் பண்ணி கொடுக்குறோம். நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும் உங்களுக்கு. இதில் பைஃபேஸ்ன்னு சொல்லும்போது இப்போ பார்த்தீங்கன்னா இது பேனலோட பேக் சைடு, ஃப்ரண்ட் சைடும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ஃப்ரண்ட் சைடு இருக்கும். அப்போ ரெண்டு பக்கமுமே இதனோட ஜென்ரேஷன் வந்து ரெண்டு பக்கமே இருக்கும். பின்னாடி படும்போதும் நமக்கு வந்து Solar எனர்ஜி வந்து ப்ரொடியூஸ் ஆகும். இதனால தான் இந்த பேனல் வந்து எஃபிஷியன்சி வந்து நம்ம அதிகம்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வந்து மேலே பேனல் பார்த்தோம் இல்லையா, இப்போ அந்த பேனலோட கனெக்ஷன் வந்து இங்கே தான் வரும், இன்வெர்ட்டருக்கு தான் வரும். இந்த இன்வெர்ட்டர் வந்து நம்ம வந்து விசோல்ன்ற பிராண்ட் வந்து பயன்படுத்துகிறோம். இந்த விசோல் ஏன் நம்ம விசோல் மற்ற பிராண்ட் எத்தனையோ பிராண்ட் இருக்கும்போது ஏன் நம்ம விசோல் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதனோட வாரண்டி பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸ். 10 இயர்ஸ் அதுவும் வந்து ஆன்சைட் வாரண்டி. ஏதாவது ப்ராப்ளம் அப்படின்னா, ஸோ ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா ஆன்சைட்டில் வந்து அவங்களே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுதான் இதில் இருக்கிற பெஸ்ட்டான விஷயம். அது போக பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெர் டேக்கு வந்து என்ன பவர் ஜென்ரேஷன் ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா சோலார் பவர் வந்து 503 வாட்ஸ் பண்ணிருக்கு. இப்போ நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கிற டைம் வந்து 5 மணி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இப்போ பவர் ஜென்ரேஷன் வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ இங்கே க்ளவுடியாக இருக்கிறதுனால ஜென்ரேஷன் வந்து கம்மியாக இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இதில் வேறு என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் டிசி பவர் மேலேருந்து எவ்வளோ வோல்டேஜ் வருது அப்படின்றத பார்க்கலாம். அதே மாதிரி பிவி வோல்டேஜ் மேலேருந்து பேனல் வோல்டேஜ் எவ்வளோ ஆம்பியர் வந்து ஜென்ரேஷன் ஆகிட்டு இருக்கு, அது டோட்டல் பவர் ஜென்ரேஷன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டோட வோல்டேஜ், இது இபியோட வோல்டேஜ் எவ்வளோ ஆம்ஸ் போயிட்டுருக்கு, ஸோ இதனோட ஃப்ரீக்வன்சி. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து எத்தனை யூனிட் ஜென்ரேட் ஆயிருக்கு 3 கிலோவாட்டுக்கு அப்படின்னா இப்போ இந்த டயத்துக்கு 13 யூனிட் வந்து ஜென்ரேட் ஆயிருக்கு. டோட்டல் இப்போ இன்ஸ்டால் பண்ணதுக்கு இது வரைக்கும் 1151 கிலோவாட் வந்து யூனிட் வந்து நமக்கு ஜென்ரேஷன் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசி பிரேக்கரு ப்ளஸ் வந்து நம்ம ஏசி பிரேக்கர் ரெண்டு விதமாக வந்து நம்ம பிரேக்கர் யூஸ் பண்ணுறோம். ஏன் அப்படின்னா பேனலில் ஏதாவது இஷ்யூ இல்லை ஏதாவது ஷார்ட் சர்க்கியூட்டு இந்த மாதிரி ஏதாவது ஆகுது அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன் சேஃப்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோன்னா டிசி பிரேக்கர் வந்து டிசிடிபி யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி இதுலேருந்து இப்போது சோலார் பேனல்லேருந்து வரக்கூடிய வோல்டேஜ் வந்து நம்ம இதில் இன்புட்டாக கொடுத்து இதுலேருந்து எடுத்து இன்வெர்ட்டருக்கு இன்புட்டாக கொடுத்துருவோம். இதனோட அவுட்புட் இப்போ ஏசியாக ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து டேரெக்டாக EB மீட்டருக்கும் ப்ளஸ் உங்களுடைய லோடுக்கும் இங்கேருந்து போகும்.
இது வந்து ஏசி சைடு வந்து உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்காக நம்ம இதை போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம 3 கிலோவாட் வந்து பேனலுக்கு வந்து 3 கிலோவாட் இன்வெர்டர் வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணிக்கோம் இல்லையா? இப்போ உங்களுக்கு வந்து நம்ம டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே கேட்டுடலாம், எவ்வளோ இதுக்கு முன்னாடி EB bill வந்துச்சு, இப்போ உங்களுக்கு எவ்வளோ வருது அப்படின்றத டேரெக்டாக கஸ்டமர்கிட்டே நம்ம வந்து ஃபீட்பேக் கேட்டுடலாம்.
நாங்கள் ராமநாதபுரம், என் பேர் தனசேகரன், சூரங்கோட்டையில் இருக்கோம். நாங்கள் அந்த இன்வெர்ட்ரு போட்டு சோலார் பேனல் போட்டு 2 மாதம் ஆச்சு. கரண்ட் வந்து எங்களுக்கு வந்து 5000 ரூபா கட்டிக்கிட்டு இருந்தோம் 2 மாதத்துக்கு ஒருக்கா. இப்போ வந்து 294 ரூபா இந்த மாதம் இங்கே வந்திருக்கு எங்களுக்கு கரண்ட் பில்லு. எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது இந்த சோலார் போட்டதுக்கு எங்களுக்கு. ஆமாம், கரண்ட் பில்லு வந்து கிடையாது. மினிமம் சார்ஜுமே இந்த மீட்டருக்கு மட்டும் சார்ஜ் போடுறாங்க. அவங்களும் சர்வீஸ் நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. இந்த கம்பெனி வந்து ப்ராடாக்டான கம்பெனியாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. எங்களுக்கு உடனடியாக எங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு ஒரு மாதத்துலேயே வந்து சொன்னதுக்கு பேங்க்லேயே அவங்களே அரேஞ்ச் பண்ணி அவங்களே எல்லாமே ரெக்கவர் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து 100 ரூபா கூட செலவழிக்கல. மீட்டருக்கு மட்டும் நாங்கள் வந்து பைசா கட்டினோம். மற்றபடி நாங்கள் எந்த செலவுமே எங்களுக்கு கிடையாது. அவங்களே எல்லாம் அரேஞ்ச் பண்ணி பேங்க்கில் லோனும் வாங்கி கொடுத்துட்டாங்க. இது 78,000 ரூபா இந்த இதையும் வாங்கி கொடுத்துட்டாங்க. மானிய இதையும் எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. நல்லபடியாக செய்கிறாங்க, நல்லாவும் இருக்குது.